Vijay Trisha இருவருக்கும் உள்ள நெருக்கம். த்ரிஷா வீட்டில் கையும் களவுமாக பிடித்த வருமான வரித்துறையினர். விஜய் த்ரிஷா இருவரும் கில்லி, திருப்பாச்சி, குருவி, ஆதி என தொடர்ந்து ஜோடி போட்டு நடித்து வந்தபோது இருவருக்கும் இடையில் தொடர்ந்து கிசுகிசு செய்திகள் வெளியான நிலையில் குருவி படத்தின் வெளிநாடு படப்பிடிப்பின் போது விஜய் த்ரிஷா இருவரும் பற்றி கிசுகிசு மிகப்பெரிய பரபரப்பாக ஏற்படுத்தியது. இதனால் விஜய் வீட்டில் அவருக்கும் அவருடைய மனைவி சங்கீதாவுக்கும் இடையில் பிரச்சனை என்று கூட அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. இதன் பின்பு த்ரிஷாவுடன் ஜோடி சேர்ந்து நடிக்கக்கூடாது என சங்கீதா கண்டிஷன் போட்டதன் காரணமாக த்ரிஷாவுடன் ஜோடி சேர்ந்து நடிப்பதை இதுவரை விஜய் தவிர்த்ததன் காரணமாக கடந்த சில வருடங்களாக விஜய் த்ரிஷா ஜோடி இணைந்து நடிக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் பொன்னியின் செல்வன் படத்தின் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்துள்ள த்ரிஷா விஜய் சிபாரிசில் லோகேஷ் கனகராஜ் இயக்கும் லியோ படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடிக்கும் வாய்ப்பை பெற்றார் என கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. மேலும் லட்சங்களில் சம்பளம் வாங்கி கொண்டிருந்த த்ரிஷா விஜய்க்கு ஜோடியாக நடித்த லியோ படத்தில் நடிக்க 3 கோடி ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டதும், இப்படி த்ரிஷாவுக்கு சம்பளம் அள்ளி கொடுத்ததன் பின்னணியில் விஜய் இருந்ததாகவும் தகவல் வெளியானது. இதனைத் தொடர்ந்து லியோ படத்தின் படப்பிடிப்பு முடிந்த பின்பு நார்வே நாட்டில் த்ரிஷா விஜய் இருவரும் ஒன்றாக சுற்றி வந்த புகைப்படம் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. த்ரிஷா இருக்கும் நார்வே நாட்டில் விஜய்க்கு என்ன வேலை என்றும், அதே நேரத்தில் தற்பொழுது நார்வேயில் த்ரிஷாவுக்கு ஏதும் படப்பிடிப்பும் இல்லை. அப்படி இருக்கையில் ஒரே நாட்டில் விஜய் த்ரிஷா இருவரும் ஒன்றாக சுற்றி வந்தது விஜய் த்ரிஷா இருவருக்கும் இடையிலான கிசுகிசு மேலும் அனல் பறந்தது. சமீப காலமாக விஜய் அவரது மனைவி சங்கீதாவை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும், விஜய்யுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக மனைவி சங்கீதா கணவர் விஜயை விட்டு பிரிந்து லண்டனில் இருக்கும் அவருடைய தந்தை வீட்டில் வாழ்ந்து வருவதாக சினிமா வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்த நிலையில், கணவர் விஜயை விட்டு பிரிந்து சங்கீதா லண்டனில் தந்தை வீட்டில் இருப்பதற்கு காரணம் நடிகை த்ரிஷாவுடன் விஜய் நெருக்கமாக இருப்பதுதான் என சினிமா துறையைச் சேர்ந்த பத்திரிகையாளர்கள் சிலர் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது த்ரிஷா விஜய் குறித்து மேலும் ஒரு தகவல் வெளியாகி உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்பு நடிகை த்ரிஷா வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடந்தபோது கணக்கில் வராத பணம் மற்றும் நகைகளை வருமான வரித்துறையினர் கைப்பற்றி அந்த நகை மற்றும் பணம் குறித்து இதெல்லாம் எப்படி வந்தது என விசாரித்துள்ளனர். அதில் குறிப்பாக த்ரிஷா வீட்டிலிருந்து சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான வைர நெக்லஸை கைப்பற்றிய வருமான வரித்துறையினர் இந்த வைர நெக்லஸ் குறித்து கணக்கு கேட்டுள்ளனர். அதற்கு தனக்கு பரிசாக வந்த பொருள் என த்ரிஷா தெரிவிக்க, யார் இதை பரிசாக கொடுத்தது என வருமான வரித்துறையினர் கேட்க, நடிகர் விஜய் தனக்கு பரிசாக இந்த வைர நெக்லஸை கொடுத்ததாக த்ரிஷா தெரிவித்துள்ளார். இந்த விஷயத்தை பிரபல பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் பேட்டி ஒன்றில் பேசியது தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் தினசேவல்.